வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை உங்களுக்காக சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். பைபிள்ல ஒரு வார்த்தை இவ்விதமா எழுதப்பட்டிருக்கிறது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆபத்து வருகிற பொழுது என்னை நோக்கி கூப்பிடுங்கள் அப்படின்னு சொல்றார். உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருகிற பொழுது, உங்களுக்கு ஒரு ஆபத்து வருகிற பொழுது, ஒரு வியாதி வருகிற பொழுது, ஒரு பிரச்சனை வருகிற பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டுமா? அவரை நோக்கி கூப்பிட வேண்டுமா? இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். உங்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை வந்தா முதல்ல இயேசுவை கூப்பிடுங்க. ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன். என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை, என்ன வியாதி, எதுவா இருந்தாலும் சரி, இயேசுவேன்னு நீங்க கூப்பிட்டா போதும், உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். உங்க பிரச்சனை மாறும். வியாதி வருகிற பொழுது, பலவீனப்படுகிற பொழுது இயேசுவே என்னை சுகமாக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இயேசு உங்களை சுகமாக்குவார். அவர் தான் சொல்றார், ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். ஆகையினாலே இயேசு என்கிற அந்த பெயரை சொல்லி நீங்க கேட்பீர்கள் என்றால், கூப்பிடுவீர்கள் என்றால், இலவசமாகவே இயேசு உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் போக்குவார். இலவசமாகவே இயேசு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை தருவார். என்கிட்ட ஒரு அம்மா சொன்னாங்க, நான் பஸ்ல பிரயாணப்பட்டு போய் கொண்டிருந்தேன். அந்த பஸ் பெரிய பள்ளத்தை நோக்கி அந்த பள்ளத்துக்குள்ள விழுகிறது போல போனது. நான் முன் சீட்ல உட்கார்ந்து இருந்தேன். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இயேசுவேன்னு கூப்பிட்டேன். பெரிய பள்ளத்துல விழுகிறது போல அந்த பஸ் போகுது. டிரைவருடைய கட்டுப்பாட்டை இழந்து போகுது. நான் முன் சீட்ல உட்கார்ந்து கவனிக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஆனா, ஒரு 4-5 நொடி ஆனா அது பெரிய பள்ளத்துல விழுந்துரும். ஒருத்தரும் தப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவானது. நான் முன் சீட்ல இருந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, இயேசுவேன்னு கூப்பிட்டேன்னு அந்த அம்மா சொன்னாங்க. பாருங்க, இயேசுவேன்னு அந்த ஆபத்து வருகிற பொழுது கூப்பிட்ட உடனே அடுத்த நொடி பொழுது என்ன நடந்ததுன்னா, அப்படியே பள்ளத்துக்கிட்ட போய் அந்த பஸ் அப்படியே நின்னுச்சுதான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களாம்.
அந்த அம்மா என்கிட்ட சொல்லும் போது சொல்றாங்க, எனக்கு ஒரு ஆபத்து வந்தது தம்பி, நான் இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன், ஏசப்பா அந்த பஸ் அப்படியே நிக்க பண்ணினார். அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தரா வந்து அந்த பஸ்ல இருந்து கீழே இறங்குனாங்களாம். பார்த்தவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி இந்த பஸ் அப்படியே வந்து அந்த ரங்கத்துல நிக்குது? காரணம் என்ன அப்படின்னா, இயேசுவேன்னு கூப்பிட்ட உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய தூதனை அனுப்பி அந்த பஸ் அப்படியே நிறுத்திட்டார். பாருங்க, எல்லாரும் பாதுகாக்கப்பட்டார்கள். அந்த இடத்துல இயேசுடைய நாமம் மகிமைப்பட்டது. எல்லாரும் சொன்னாங்களா, அந்த அம்மா இயேசுவை கூப்பிட்டதுனால அந்த பஸ் அப்படியே வந்து நிறுத்திட்டார் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்களாம். நடந்ததை சொல்றேன். ஆபத்து காலத்துல இயேசுவை நோக்கி கூப்பிட்டா விடுதலை கிடைக்கும். ஆபத்து காலத்துல இயேசுவை நோக்கி கூப்பிட்டா பிரச்சனை மாறும். ஆபத்து காலத்துல இயேசுவை நோக்கி கூப்பிட்டா வியாதி நீங்கும். கூப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, உங்களுக்கு ஒரு பலவீனம் வரும்போது இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்க, அவர் வருவார். 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே போல என்கிட்ட வந்து சொன்னாங்க, நான் வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தேன். அப்போ வந்து சொன்னாங்க, நீங்க இயேசுவை கூப்பிடுங்க ஐயா, இயேசு உங்க பக்கத்துல வருவார், உங்களை சுகமாக்குவார்னு வந்து சொன்னாங்க. பாருங்க, நாங்க இயேசுவை கூப்பிட்டோம். இயேசுவை கூப்பிட்டேன்னா வியாதிப்பட்ட சூழ்நிலையில இயேசுவேன்னு கூப்பிட்டேன். இயேசு என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்னைக்கு வரைக்கும் நான் உயிரோடு கூட இருக்கிறேன். 20 நாள் மருத்துவர்கள் எனக்கு சிகிச்சை கொடுத்தாங்க, எந்த பலனும் இல்ல. ஆனா கடைசியில இயேசுவேன்னு கூப்பிட்டேன், அவர் என் பக்கத்துல வந்தார், என்ன தொட்டார், என்ன சுகமாக்கினார், என்ன வாழ வச்சிருக்கிறார். அதனாலதான் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஒருவேளை நீங்களும் கஷ்டத்துல, பிரச்சனையில, ஆபத்துல நீங்க இருப்பீங்க அப்படின்னா இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இயேசுவேன்னு கூப்பிடுவீங்க அப்படின்னா இயேசு நிச்சயமாகவே உங்களை விடுதலை ஆக்குவார். யாரா இருந்தாலும் சரி, இயேசுவை கூப்பிடலாம். முழு உலகத்திற்கும் பொதுவானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. முழு உலகத்திற்கும் கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எங்கும் நிறைந்தவர் இயேசு கிறிஸ்து. இந்த பூமியில இயேசு கிறிஸ்து இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்திலேயும் இருக்கிறார். உங்க வீட்டுல இருந்து கூப்பிடலாம், இப்படி தெருவுல இருந்து கூப்பிடலாம், வேலை செய்கிற ஸ்தலத்தில இருந்து கூப்பிடலாம், நீங்க பிளேன்ல போயிட்டு இருந்தா அங்க இருந்து கூப்பிடலாம், கப்பல்ல போயிட்டு இருந்தா அங்கே கூப்பிடலாம். எல்லா இடத்திலயும் இயேசு இருக்கிறார். அவர் இல்லாத இடமே கிடையாது. அவர் தான் சொல்றார், என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன். இயேசுங்கிற அந்த பெயரை சொல்லி நீங்க கூப்பிட்டு பாருங்க, உங்களை இயேசு விடுதலை ஆக்குவார்.
உங்களை ஆசீர்வதிப்பார். கடன் பிரச்சனை மாறும், உங்க வியாதி நீங்கும், எல்லா விதத்திலையும் இயேசு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். இயேசு கிட்ட வந்தா இந்த பூமியிலையும் சந்தோஷமா, சமாதானமா, நிம்மதியா வாழலாம். இன்னொரு ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா சொர்க்க ஆசீர்வாதம், பரலோக ஆசீர்வாதம். கடவுள் வாழ்கிற அந்த இடத்துல கொண்டு போய் இயேசு சேர்ப்பார். மரித்த பிற்பாடு சொர்க்கத்துல போய் சந்தோஷமா வாழலாம். இயேசு இன்னைக்கு உங்களை அழைக்கிறார். இயேசு கிட்ட வந்தா ரெட்டிப்பான ஆசீர்வாதம், இந்த பூமியிலேயும் ஆசீர்வாதம், பரலோகத்திலேயும் ஆசீர்வாதம், ரெட்டத்தனையான ஆசீர்வாதத்தை இயேசு கிறிஸ்து தருவதற்காக அழைக்கிறார். நான் கூப்பிட்டேன், மரண படுக்கையில் இருந்தேன், என்னை இயேசு வந்து தொட்டு சுகமாக்கி வாழ வச்சார். இன்னைக்கு உயிரோடு கூட இருக்கிறேன் அப்படின்னா அது இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை. இயேசு இல்லைன்னா நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி மரித்து போயிருப்பேன், மண்ணுக்கு மண்ணா போயிருப்பேன், எல்லாருமே என்ன மறந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நான் உயிரோடு கூட இருப்பது, இந்த பூமியில நான் வாழ்வது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபை, இயேசு கிறிஸ்துடைய தயவு, இயேசு கிறிஸ்துடைய இரக்கம். அவர் என்ன நினைத்தபடியினாலேதான் நான் இந்த பூமியில இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க கஷ்டத்துல, உங்க வறுமையில ஏன் நீங்க கஷ்டப்படுறீங்க? ஏசப்பாவை கூப்பிடுறதுக்கு பணம் காசு செலவு பண்ண வேண்டிய தேவையில்லை. ஒரு ரூபாய் கூட நீங்க பணம் செலவு பண்ண வேண்டாம். இருக்கிற இடத்துல இருந்து, உங்க வீட்டுல இருந்து இயேசுவேன்னு நீங்க கூப்பிட்டா போதும், உங்க பக்கத்துல வந்து கேட்பார், மகனே நான் உனக்கு என்ன செய்யணும், மகளே உனக்கு நான் என்ன செய்யணும்? இயேசுவால முடியாத காரியம் எதுவும் இல்லை. ஒரு மனுஷனிடத்துல சொல்லுகிறது போல உங்க கஷ்டங்களை, உங்க பிரச்சனைகளை, உங்க காரியங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிடத்துல சொல்லலாம். அவர் நிச்சயமாகவே நிறைவேற்றி தருவார். இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். நீங்க வீட்டுல இருந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருந்தா கூட கண்களை மூடி இருக்கிற இடத்துல ஏசப்பான்னு நீங்க அவரை நோக்கி கூப்பிடுங்க. உங்க கஷ்டம் மாறும், உங்க பிரச்சனை தீரும். அவரால முடியாதது எதுவுமே இல்லை. ஏதோ ஒரு கஷ்டத்துல, ஏதோ ஒரு பிரச்சனையில நீங்க இருக்கிறீங்க. அதனாலதான் எங்களை உங்க தெருவுக்கு ஏசப்பா அனுப்பி வச்சிருக்கிறார். உங்களுக்கு இந்த வார்த்தைகளை அவர் சொல்ல வச்சிருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க எங்களோடு இணைந்து ஜெபிப்பீர்கள் என்றால், இயேசுவை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால், நிச்சயமாகவே இன்னைக்கு அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வை உங்களுக்கு உண்டாக்கி தருவேன்னு சொல்றார். பரலோக பிதாவே, இந்த நாள்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா.
ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொன்னீங்களே ஏசப்பா, இங்க இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் விடுதலை ஆக்குங்க, ஆசீர்வதிங்க. இந்த தெருவில் இருக்கிற மக்களை ஆசீர்வதிங்க. படிக்கிற, வேலை செய்கிற, சம்பாதிக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும். மிருக ஜீவன்களை ஆசீர்வதியும், விளைநிலங்களை ஆசீர்வதிங்க. இந்த ஊரை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா மக்களையும் ஆசீர்வதியும். எல்லா மக்களுடைய இருதயத்தின் எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. எல்லாரையும் ஆசீர்வதித்து விட்டதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.